கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் அருள் உண்டாவதாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீமானுடைய மேட்ரு தான் அதிகமாக போகுது. சீமான் வந்து அவர் ஒரு அரசியல்வாதி ஆகிட்டார், ஒரு கட்சி வச்சுருக்காரு, கட்சியில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் இருக்காங்க. அப்போ அவர் பக்கா அரசியல்வாதி, தமிழ் மக்களுக்காக பாடுபடணும்னு ஆசையில் அவர் ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் ஒன்றானா தமிழ் தேசியம், தமிழ் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதே சமயத்தில் அரசியலோட ஆன்மீகத்தையும் கலக்கிறார். இப்போ அரசியலோட ஆன்மீகத்தில் கல கலக்கிறாரு. அப்போது சீமான்கிட்ட நமக்கு என்னுடைய பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவருடைய ஆன்மீகத்தினுடைய வழி வந்து சரியில்லை அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அவருடைய கட்சியில் அதிகமான முஸ்லீம் பிள்ளைங்கள்லேருந்து இருக்குது, ஆண் பிள்ளைங்கள் இருக்குது, பெண் பிள்ளைங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைங்களையும் அவர் வந்து ட்ரைனிங் கொடுத்து மேடையில் பேசவும் வைக்கிறார். அப்போ தன்னுடைய பிள்ளைங்களுக்கு, தம்பிகளுக்கு, தங்கைகளுக்கு பேச்சு கொடுக்கும்போது சத்தியத்தின்னும் உணர வச்சக்கூடிய பேச்சாக இருக்கணும். சத்தியம் இருக்கணும், அதில் ஒரு பேஸ் இருக்கணும், ஒரு ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாத ஒரு பேச்சுகள்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. அரசியல்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரசியலில் ஆதாரம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் ஆன்மீகத்தை பேசும்போது ஆதாரத்தோட ஒரு அடிப்படையில் பேசினாதான் அந்த வார்த்தைகள் எடுபடும், அவருடைய நம்பிக்கையும் நிலச்சி நிற்கும். ஒரு அரசியலுக்கு கொள்கை வேணுங்கிறாங்க, அந்த கொள்கையில தான் நான் நிலச்சி இருக்கேங்கிறாரு. அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் ஒரு கொள்கை இருக்கணும், அந்த கொள்கையில் அவருடைய நம்பிக்கை வந்து சரிஞ்சு இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால் அவர் சொல்கிறது என்னன்னா, முஸ்லீம்கள்லாம் வந்து அரபு தேச மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது அல்லாஹ் என்பது அரபுடைய அரபுடைய இது, அரபு மார்க்கத்தை, அரபு மதத்தை, மார் மதம் இல்லை மார்க்கம்னு அவர் அப்படி தான் சொல்கிறார். அரபு மார்க்கத்தை, அது அரபு மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அரபு தேசத்திலிருந்து வந்ததை ஃபாலோ பண்ணுறாங்கிறார் ஒன்று. ரெண்டாவது சொல்கிறாரு, கிறிஸ்தவர்கள் எல்லாம் வந்து யூரோப்பு நாட்டில் வந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ தமிழராகிய நாம, இன்றைக்கி நாம தமிழர்கள் தானே, தமிழராகிய நாம ஏன் அரபு தேச ம மதத்தை ஃபாலோ பண்ணணும்? ஒன்று அவர் கேட்குற கேள்வி என்ன, அரபு தேசத்து மதத்தை மார்க்கத்தை ஏன் நாம் ஃபாலோ பண்ணணும், அந்த அல்லாவை ஏன் நாம் ஃபாலோ பண்ணணும் ஒன்று. அடுத்தது இயேசு பிரான் அந்த கர்த்தர் இருக்கார்ல, அவர் வந்து யூரோப்பு நாடுகளை அறிமுகப்படுத்தி அவரை ஏன் நாம் ஃபாலோ பண்ணணும்? நாம் தமிழர்கள், தமிழர்களுடைய கடவுளை, நம்முடைய மூதாதையர்கள் கடவுளை நாம் ஏற்றுக்கணும், அப்படிக்கு நீங்கள் அந்த பக்கம் வரணுங்கிறார். இப்போ அதே சீமான் வந்து இப்படி சொல்லும் போது அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு உணர்ச்சிகள் வரும், அந்த அரசியலோடு கலந்த உணர்ச்சிகள். இப்போ நான் என்ன சொல்கிறேன், சீமானவர்களை நான் இப்போ நீங்கள் சொல்கிற கடவுள் கொள்கைக்கு நான் வர்றேன்.
நீங்கள் சொல்கிற கடவுள் கொள்கைக்கு நான் வர்றேன். நான் ஒரு இஸ்லாமியன். அப்போ நான் ஒரு இஸ்லாமியனுங்கும் போது அரபு தேசத்தை மார்க்கத்தை தான் ஃபாலோ பண்ணுறேங்கிறீங்க, ரைட்டா? உங்கள் கருப்பு கருத்துப்படி அரபி தேசத்தை ஃபா மதத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு வச்சுங்க. இப்போ அதை விட்டுட்டு என் பக்கம் நம்முடைய மூதாதையர் மார்க்கத்துக்கு வாங்கும்போது நான் ரெடி, நான் வர்றேன். எனக்கு மூதாதையர் மார்க்கத்தை காட்டுங்க, சீமான மூதாதையர் மார்க்கத்தை காட்டுங்க. அப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், தமிழை கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிற நீங்கள் தமிழர்களுக்கு எந்த மதம் அதை சொல்லுங்க. தமிழர்களுக்கு எந்த மதம்? இப்போ நீங்கள் இந்துன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. அது என்னுடைய கருத்து. உங்களை விட நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஆய்வில் கம்மியான ஆள். இருப்பினும் இந்த கம்மியான அறிவை கொண்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரிவர்ட் பின்னாடி வாங்க, தாய் மதத்துக்கு வாங்கன்னா எந்த மதத்துக்கு வர சொல்லுங்கள். இந்து மதத்துக்கு வாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்துங்கிறதுக்கு ஒரு மதம், மதத்தினுடைய அடிப்படையில் இந்து இருக்கா பாருங்க. அப்போ இந்துங்கிற வார்த்தையை வந்து பெரியவாள் சங்கராச்சாரியர் வந்து இந்துங்கிறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோன்ட்டார். அவர் இந்து இல்லைங்கிறார். அப்போ எங்களுக்கு வழிகாட்டி ஒரு தூதர் முகமது நபி, அவங்க கிறிஸ்தவர்கள் வழிகாட்டி அதை ஏற்றுக்கணும் இயேசுநாதர். அப்போ இயேசுநாதருக்கு வந்து ஒரு பைபிள் இருக்குது, ஒரு புத்தகம் இருக்குது, ஒரு வேதம் இருக்குது, ஒரு தூதரோ ஒரு வழிகாட்டியோ இருக்குது. அப்போ இங்கே வந்து நீங்கள் அரபு தேசங்கும் போது அரபு தேசத்தினுடைய குரான் இருக்குது, அதுக்கு முகமது நபின்னு வழிகாட்டு இருக்குது. அப்போ வேதத்தையும் தூதுவத்தையும் நாங்கள் எடுக்கிறோம். கிறிஸ்துவரும் வேதத்தையும் தூதுவரும் எடுக்கிறாங்க. நீங்கள் தூதுவர்னா எந்த தூதுவரும் எடுக்க போறீங்க, எந்த வேதத்தை எடுக்க போறீங்க காட்டுங்க. அப்போ இந்த தமிழுன்னு சொன்னீங்கன்னாக்கா இந்துன்னு சொன்னீங்க, தமிழ் வார்த்தையில் இந்து அப்படின்னா அவங்க ஹேத்தான் போடுவாங்க, ஹிந்தும்பாங்க, நாட்டு ஈனா இந்துன்னு போட மாட்டாங்க. அதுலேயே அவங்களுக்கு அலர்ஜி. அப்போ சங்கராச்சாரிய பெரியவாள் சொல்ல நாங்கள் இந்து கிடையாது, இந்து கிடையாதுங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜகோபாலாச்சாரின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருவல்லிக்கேணியில், இதெல்லாம் நான் படித்ததான், திருவல்லிக்கேணியில் பிராமணர்கள்லாம் ஆரியர்லாம் ஒரு மாநாடு போட்டு நாமெல்லாம் இந்து இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணால் இதெல்லாம் பேப்பரில் வந்திருக்குது, இதெல்லாம் வராத செய்தி இல்லை. அது மட்டும் இல்லை, விவேகானந்தர் இந்து இல்லைங்கிறார். இப்போ ஒவ்வொரு மார்க்க அறிஞர், மார்க்க அறிஞர் தமிழர்களை சொல்கிறார், தமிழ் மார்க்க அறிஞர் யாரெல்லாம் வழிகாட்டின்னு சொல்கிறோம் அந்த வழிகாட்டியெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அந்த வார்த்தையை. அப்போ நான் எங்கே வர்றது சொல்லுங்கள், நான் எந்த இடத்துக்கு வர்றது? நீங்கள் தமிழ் தேசியம் தமிழ் கடவுளுக்கு வாங்கினா எந்த கடவுளை காட்டுங்க, ஏதாவது ஒரு கடவுளை காட்டுங்க, ஒரு வேதத்தை காட்டுங்க. அப்போ தமிழர்களுக்கு வேதமே கிடையாது. சீமான உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும், இல்லை தெரியலன்னா தெரிஞ்சுங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் தெரியும். அந்த கொஞ்சம் தெரியல சொல்கிறேன். நல்லா ஆய்வு பண்ணுற மக்களோட இப்போ நான் வந்து சேர்றேன். அந்த ஆய்வாளர்கள், மொழி ஆய்வாளர்கள், அடுத்தது வந்து ஹிஸ்ட்ரி, வரலாறு ஆய்வாளர், இவங்களோட நான் போய் இப்போ பழக்கத்தை வச்சுருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? தமிழர்களுக்கு வேதம் கிடையாது, தமிழர்களுக்கு கடவுள் கொள்கை, கடவுள் கோ கோட்பாடு இல்லைங்கிறாங்க. அப்போ ஆரம்பத்தில் தமிழர்கள் எதை வணங்கினாங்க சொல்லுங்கள், அதான் இப்போ முக்கியம். ஆரம்பத்துக்கு நீங்கள் வர சொன்னீங்கன்னா ஆரம்ப மொழி தமிழ் மொழி, ஆரம்ப மொழி தமிழ் மொழிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ஆரம்ப கடவுள் யார்? இந்த மொழி தமிழ் மொழியா, தமிழ் மொழி தான் ஆரம்பம். நீங்கள் ஆரம்பங்கிறீங்க, அந்த மொழியுடைய கடவுள் யார்? அந்த மொழியுடைய வேதம் யார்? இப்போ நீங்கள் முருகனை காட்டினீங்கன்னா முருகன் வந்து நீங்கள் சொல்ல முடியாது, கடவுள் கொள்கையில் வரமாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இதை நிறைய நம்ம பேச முடியாது. இதை ஆய்வாளர்களை வச்சு தான் நான் பேசணும். இன்ஷால்லா அதுக்குள்ள ஏற்பாடு நம்ம பண்ணிட்டு வரோம். அப்போ நான் எந்த இடத்துக்கு வரணுங்கிறத சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு முஸ்லீம்ங்கிறேன், குரான் இருக்குது, முகமது நபி இருக்கார், அவர் கிறிஸ்துவருங்கிறாரு, ஏ இயேசுநாதரை காட்டுறாரு, வேதத்தை காட்டுறாரு. நீங்கள் எதை காட்டுவீங்க? எனக்கு ஒரு வழிகாட்டியை காட்டணும், ஒரு வேதத்தை காட்டணும்ல. வேதம் அதுக்கு அடுத்தபடி என்ன, அதுக்கு அடுத்தபடி என்ன உங்களுக்கு பாருங்கன்னா, ஒரு வேதம் தான் ஆரம்ப காலம். அந்த வேதத்துக்கு அடுத்தபடியாக நீங்கள் சொல்ல சொல்கிறது என்ன சொல்லுவீங்க? வேதத்துக்கு அடுத்தபடி என்ன சொல்லுவீங்க? அதுக்குப்படி என்ன சொல்லுவீங்க? இப்போ புராணம், புராணத்துக்கு இதிகாசம். அப்போ வேதம், இதிகாசம், புராணம். அப்போ வேதங்கிறத நீங்கள் காட்டுங்க. அப்போ இதிகாசங்கிறத வந்து நீங்கள் காட்டினீங்கன்னா அந்த இந்து மக்களுடைய அந்த இதுதான் சொல்லுவீங்க. ஆனால் எல்லாம் வடநாடு தான். அப்போ புராணம்னு சொன்னால் அதை நீங்களே நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்போ புராணத்தையும் நம்பலை, இதிகாசத்தையும் நீங்கள் கொண்டு வரல. அப்போ வேதத்தை வந்து எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க? இப்போ இதில் தான் பிரச்சனை இருக்குது. அப்போ என்னால் நீங்கள் சொல்லுகின்ற, நீங்கள் அழைக்கின்ற ஒரு புள்ளிக்கு நான் என்னால் வர முடியாது. வரணும்னு ஆசைப்பட்டாலும் என்னால் வர முடியாது. என் ஆசையை வந்து நீங்கள் பூர்ணமாக்கணுன்னாக்கா அதுக்கு ஆதாரம் கொடுத்து நான் சிந்திச்சு அறிவை கொண்டு வரலாம். அப்போ உங்களுக்கு அந்த பாயிண்ட்டு சரியாக வரல. இப்போ இன்னும் ஒரு பாயிண்ட்டு நான் சொல்ல பாருங்க. ஆரம்பம், இப்போ அரபுல தான் நீங்கள் வந்து இஸ்லாம் வந்ததுங்கிறீங்க, அது ரைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது கிடையாது. ஏன்னு கிடையாதுனாக்கா, இறைவனை வந்து நீங்கள் வ வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா, இறைவன் இப்போ வந்து அல்லாங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த அல்லாங்கிற வார்த்தைக்கு தமிழில் இறைவன்பாங்க, கடவுளும்பாங்க. கடவுள்னா க க கடந்து செல்வது, அதை ஆய்வு பண்ணுறதுங்கிறீங்க. அதில் ஆய்வு பண்ணீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வித்தியாசம் வருவீங்க. இறைதல், இறைவன்னா இறைதல், அங்கேயும் நீங்கள் வித்தியாசத்தை கொடுப்பீங்க, இறைதல்மீங்க. இப்போ ஈனா போடுறீங்க, பெரிய ரை போடுறீங்க, பெரிய ரை, பெரிய ராணாங்கிறோம்னா இறை. அப்போ இறைவனை குறிக்கும். அதே சின்ன ராணா போட்டால் அது இறை தான். வேர்ட் ஆஃப் சவுண்டில் வந்து இறைன்போம். அந்த இறைவனை இறைவனை குறிக்கும். ஆனால் சின்ன ரா போட்டால் இறைச்சி மட்டனை குறிக்கும். அப்போ இந்த இந்த ப்ராப்ளமும் இருக்குது. அப்போ அந்த இறைவனுக்கு எந்த வார்த்தையை போடுவீங்க, அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ மொழி ஆய்வாளர்கள் எல்லாம் வந்து இதுலேயும் சிக்கலில் வந்து அவங்க ஆய்வு பண்ணுறாங்க. அவங்க மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து நல்ல ஒரு சிந்தனையால் ஆய்வு பண்ணும் போது அல்லாங்கிற வார்த்தையை எடுக்கிறாங்க.
அப்போ அந்த அல்லாங்கிற வார்த்தை தான் ஆரம்ப வார்த்தைங்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்களே அல்லா அரபை விட்டுடுங்க, இது கிறிஸ்டினை விட்டுடுங்க, அதாவது என்ன ஆங்கில நாட்டு கொள்கையை விட்டுடுங்கிறீங்களா. இப்போ இந்த ரெண்டு கொள்கையை விட்டால் ஆரம்பத்துக்கு வரணும். ஆரம்ப கொள்கை எது அப்படின்னாக்கா பெரும்பாலும் தமிழ் தான் வரும். அப்போ தமிழில் அந்த கடவுளை வந்து நீங்கள் சொன்னால் கடவுளையும் ஏற்றுக்க மாட்டேங்க, இறைவனையும் ஏற்றுக்க மாட்டேங்க, தெய்வம் அதுக்கு வேற மாதிரி ஒரு உதாரணம் கொடுக்குறீங்க. அப்போ இதெல்லாம் முரண்பாடு முரண்பாடாக கடவுளுக்கு வருது, Iraivanukku வருது. அப்போ அல்லாங்கிற வார்த்தை தான் தமிழ் வார்த்தை அப்படின்னு இன்றைக்கி ஆய்வில் சொல்கிறாங்க. ஆய்வில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அல் அல்லி என்பது வந்து இரவை குறிக்கும், இரவை ராத்திரி நைட்டை குறிக்கும். அது வந்து அல்லு என்பது மறைவானதை குறிக்கும். அல்லு என்பது கண்ணுக்கு புலப்பாட புலப்படாத குறிக்கும். அப்போ அல்லுன்னா ஒரு ஒரு மறைவான பொருள். அப்போ அல்லு என்ற மறைவான பொருள் ஒன்று இருக்குது, ஆனால் அது மறைந்திருக்குது. அப்போ அல்லு என்பதற்கு மறைவான வார்த்தை, அல்லும் பகலும் சொல்ல பாருங்க தமிழில். அப்போ அந்த தமிழ் வார்த்தைக்கு அல்லு வந்து மறைவான பொருள், கண்ணுக்கு தென்படாத பொருள். அப்போ அந்த மறைவான பொருள் ப்ளஸ்ஸு ஆங்கிறாங்க. ஆ ஆ என்பது வந்து தமிழுடைய முதல் வார்த்தை. அப்போ அல் ப்ளஸ் லா அல்லாங்கிறாங்க. அல் இரவு மறைந்த பொருள், ஆ தமிழுடைய முதல் வார்த்தை சேரும்போது அல்லா மறைந்த ஒரு பொருள் தான் கடவுளுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அல்லா என்பது வந்து கண்ணுக்கு புலப்படாத மறைவான பொருள் அல் லா. அந்த ஆ ஆ வந்து தமிழில் முதல் சவுண்டு. அப்போ அல்லோட ஆவை சேர்க்கும் போது அல்லா என்ற வார்த்தை வருதுங்கிறாங்க. இந்த இதை இந்த இந்த ஆய்வு பண்ணவங்கள்ட்ட தான் நான் இதை கேட்டேன். இப்போ கேட்ட இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கூட நம்ம சொல்லலாம். இப்போ இதுக்கு உதாரணம் நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா அந்த ஏக இறைவனை தான் நம்ம பார்க்கணும். அந்த ஏக இறைவனான தமிழ் கடவுளுங்கிறீங்களா, அந்த தமிழ் கடவுள் அல்லாவை எடுத்தீங்கன்னா அந்த அல்லாஹ் சொல்கிறாரு, முகம்மதே உமக்கு நான் கொடுத்த வேதம் இந்த குரானு அப்படிங்கிறாரு. முகம்மதே உமக்கு இந்த வேதத்தை கொடுத்த பாருமா, இந்த வேதம் வந்து அல் குரான். படித்தது, படிக்கிறது, படிக்கக்கூடியது, மூணு காலத்தையும் சொல்லக்கூடியதான் குரான். குரான்னா படி, எதை படிக்கணும்? என்னிடம் வந்த வேதத்தை படி. அந்த வேதத்தை படி என்பதுதான் குரான். அப்ப குரானை படித்தது, வேதத்தை படித்தோம், வேதத்தை படித்து கொண்டிருக்கோம், நாளைக்கு வேதத்தை படிப்போம். அப்ப வேதம் தான் மெயின். அப்ப இந்த வேதத்தை வந்து இறைவன் காட்டுறாரு. அந்த குரான்கிற வேதம் பிளஸ் அதுக்குடைய விளக்கத்தை கூடிய இறை தூதரை காட்டிட்டார். அதே மாதிரி அதுக்கு முன்பு இறை தூதர் முகமது நபிக்கு முன்பு ஈசா, மரியத்தினுடைய மகனார் ஈசாவை வெளிகாட்டுறாரு இறைவன். இவர் தான் இறைவன், இறைவனுடைய தூதர், இவர் தான் மரியத்தினுடைய மகனா, இவர் தான் ஈசா மசிக்குன்னு சொல்லி அவருக்கு வேதத்தை காட்டுற இறைவன் ஈசாவே உமக்கு தௌராத்தையும் இஞ்சிலையும் கொடுத்தேங்கிறாரு. தௌராத்தையும் இஞ்சிலும், இஞ்சில் மட்டும் இல்லை தௌராத்தையும் உனக்கு கொடுத்தேங்கிறாரு. அப்போ ஈசா நபியை பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை படிச்சிங்கன்னா முகமதுனுடைய தொடர்பும் இங்கே வரும். அப்போ முகமது நபியை படிச்சிங்கன்னா ஈசாவுடைய தொடர்பும் வரும். இவரும் இறை தூதர், இவரும் இறை தூதர் ஜாயிண்ட் ஆகும். அதே மாதிரி ஈசாக்கு முன்பு உள்ள இறை தூதர் யாரு? மூசா. அப்போ இறைவன் சொல்றான் மூசாவை உமக்கு வேதம் கொடுத்தேங்கிறான். எந்த வேதம்னு பேர் சொல்ல. குரான்ல பார்த்தீங்கன்னா மூசா நபிக்கு தௌராத் என்ற வேதத்தை கொடுத்தோமா, அது நம்மளா சொல்றது இல்லை, இறை செய்தி இறைவனுடைய எக்ஸ்பிளனேஷனை வந்து ஹதீஸும்பாங்க. அந்த ஹதீஸும் சொல்கிறாங்க மூசாவுக்கு வந்து தௌராத்தை கொடுத்தான் அல்லாண்டு. அப்போ அல்லாஹ் குரான்ல தௌராத்தை வந்து மூசா கொடுக்கல. அப்போ மூசாக்கு முன்னாடியே தௌராத் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ மூசா நபிக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்ட இறை தூதரும் இறைவன் காட்டுறான். அப்படி ஒவ்வொரு இறை தூதராக போகும்போது ஆபிரகாம் ஆபிரகாம் இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் நபிக்கு இறைவன் சொல்றான் ஏழை கொடுத்தேங்கிறான். ஏழுன்னா அதுவும் ஒரு வேதம் தான், சின்ன வேதமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு இறை தூதரை தொடங்கும் போது இதற்கு முன்பு உள்ள இறை தூதர், இதற்கு முன்பு உள்ள இறை தூதர், இதற்கு முன்பு உள்ள இறை தூதர்னு இப்ராஹிம் ஆபிரகாம் கோடுமாங்க பாருங்க. அந்த இப்ராஹிம் நபி வரைக்கும் போறீங்க. அப்போ அவரும் வேதம் கொடுக்கப்பட்ட இறை தூதர். அந்த இறைவனுடைய செய்தி அவரும் அந்த மக்களுக்கு கொடுத்தாரு. அப்போ இப்ராஹிம் நபி வரைக்கும் ஒரு காலத்தில் வந்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த காலம் அரபு தேசம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அதற்கு முன்பு இப்ராஹிம் நபிக்கு முன்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் தாவூதுக்கு ஜபரை கொடுத்தேங்கிறான். அப்போ தாவூது நபி யாரு? இங்கே தான் பாயிண்டே ஆரம்பம். அப்போ இந்த ஆய்வாளர்கள் வந்து இப்போ தாவூது நபியை ஆய்வு பண்ணுறாங்க. அவங்கள ஆய்வு பண்ணணும், ஜபருடைய வேதத்தையும் ஆய்வு பண்ணணும். அப்போ தான் சில காரியங்கள் நமக்கு தெரியும். தமிழோட ஒத்து வருதா, ஆரம்பத்தில் எப்படி இது அரபுங்கிறீங்க, இது ஆங்கில நாடுங்கிறீங்க, அப்போது இதுக்கு முன்பு வந்த வேதம் என்ன, க தூதர் யார், ஏதோ ஒரு தூதர் ஏதோ ஒரு வேதம் இருக்குது. அப்போ ஜபுரை பார்க்குறீங்க. அப்போ ஜபுரையும் பார்த்து ஆகணும். அதுக்கு முன்பு இப்ராஹிம் நபி வந்தாங்க பாருங்க. அந்த இப்ராஹிம் நபிட்டே அல்லாஹ் எப்படி சொன்னான், இப்ராஹிமே யாரெல்லாம் என்னை ஏற்றுக்கொண்டார்களோ, இப்ராஹிமே இப்ராஹிம் தூதரே என்னை யாரெல்லாம் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டார்களோ, இந்த அல்லாஹ் இறக்கிய வேதத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த அல்லாஹ் அறிமுகப்படுத்த சொன்ன இவர் தான் தூதர் இவர் தான் தூதர்னு அந்த தூதர்களை ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த தூதர்களை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் எல்லா வேதங்களையும் எல்லா தூதரையும் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டு தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் மறுமை நாள் உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு நான் முஸ்லீம், எனக்கு கட்டுப்பட்டவர் என்று பேர் வைக்கிறேன்னு சொல்லி அந்த மக்கள் யாரெல்லாம் இறைவனையும் இறை தூதர்களையும் வேதங்களையும் தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டையும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இறைவன் அல்லாஹ் முதல் கடவுள் வைக்கிற பேர் தான் முஸ்லீம். அப்போ அந்த அல்லாங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அரபு வார்த்தை இல்லை, ஆரம்ப வார்த்தை. ஆரம்ப கடவுளுடைய பேரு அல்லான்னு இன்னைக்கு தமிழில் வந்திருக்குதுன்ட்டு நிறைய பேர் எடுத்தாங்க எடுத்திருக்காங்க. இப்போ ஆதாரம் இன்னும் நிறைய வருது, இப்போ எல்லாம் ஆய்வில் ஒடியாருது. அப்போ தமிழில் கொடுக்கப்பட்ட வேதம் என்ன, முன்னுள்ள வேதம் என்ன, முன்னுள்ள இறை தூதர் என்ன, இப்படித்தான் நீங்கள் எடுக்க முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நூஹு நபி. அப்போ அந்த நூஹு நபியுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் கிடையாது, நமக்கு எந்த விதமான அதிசயம் கிடையாது. அப்போ நூஹு நபிங்கிறது யார்? இறைவன் பேரை சொல்லிட்டான், நூஹுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டது. அப்போ நூஹுவை பார்த்தீங்கன்னாக்கா முகமது நபியும் வருவாங்க, ஈசா வருவாங்க, மூசா வருவாங்க, எல்லாருமே ஒரு கோயின்ஸ் ஒரு கனெக்ஷனாக தான் வருவாங்க. அப்போ நூஹு நபியுடைய வாழ்க்கை வரலாறு சொல்கிற புக்கு எதுனாக்கா இன்னைக்கு கையில் உள்ளது குரான் தான். அப்போ குரான் ஆரம்பத்தையும் சொல்லுது, ஆரம்ப நபி ஆதமையும் சொல்லுது, அடுத்த நபி நூஹோ சொல்லுது, அதுக்கு அடுத்தது பல நபிமார்களை சொல்லி இப்ராஹிம், ஈசா, மூசா, நபி முகமது நபி, இப்படி மாதிரி ஒரு தொடர்ச்சியாக சொல்லுது. அதே மாதிரி வேதங்களை தொடர்ச்சியாக சொல்லும் போது இப்ராஹிம் நபிக்கு ஏடு, அடுத்தது ஜபூரு தாவூது கொடுத்தது, அடுத்தது ஈசாவு கொடுத்தது, மூசா கொடுத்தது, இஞ்சில் தௌராத்து, முகமது நபிக்கு ஃபைனலாக கொடுத்தது வந்து Quran. Old Testament, New Testament, Old Testament, New Testament, final Testament. அப்போ ஃபைனல் டெஸ்டமெண்ட்டுங்கிறது தான் இன்றைக்கி நம்ம குரான். இந்த குரானை வச்சு தான் நீங்கள் ஆய்வு பண்ண முடியும். அதுக்குத்தான் இந்த புக் புக் புத்தகம் இருக்கிறத தவிர இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வேற ஒரு மாதிரியாக நம்ம சொல்கிறத விட இப்படி நீங்கள் ஆய்வு பண்ணுங்க. இல்லை வேற ஏதாவது ஒரு கருத்தை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கருத்து பொருத்தமாக இருந்தால் எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. உண்மையில் எல்லா மக்களும் வந்து கடவுள் பக்கம் இருக்காங்க. கடவுளை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இருக்காங்க, தொண்ணூத்தெட்டு. அப்போ தொண்ணூத்தெட்டு மக்களும் இதுதான் கடவுள், இதுதான் கடவுளுங்கும் போது இதுதான் தமிழருடைய பண்பாடாக இருந்துச்சு. தமிழர் ஆதி காலத்தில் வந்து கடவுள் கொள்கையில் இல்லைங்க, அவங்க எல்லாம் தெய்வம் தெய்வம் இயற்கை இயற்கையை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு கடவுளை, த அதாவது கடவுள்னா தன் குடும்பத்தில் யார் நமக்கு நேசமாக உள்ளவர்களோ, நம்ம யார் வளர்த்தார்களோ அவர்கள் மீது பிரியம் வைத்து அந்த பிரியத்தின் காரணமாக குடும்ப தெய்வங்கிற நம்ம குலதெய்வம்னு அந்த குலதெய்வம் தான் தமிழர்கள் வணங்கினாங்க. அதுதான் நமக்கு வரலாறு அப்போ தெரியுது. அப்போ அந்த குலதெய்வமும் ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு தெய்வம். அப்போ ஒட்டு மொத்தத்தை நீங்கள் எப்படி கொண்டு வர போறீங்க, அப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வர முடியும் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா உங்கள் பக்கம் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இருக்காங்க. அப்போ அவங்கள இந்த மாதிரி பேசும்போது நீங்கள் முந்தைய மார்க்கத்துக்கு வாங்க அப்படின்னா எந்த மார்க்கத்துக்கு வரணும் சொல்லு, ஆதாரபூர்வமாக சொல்லணும். ஆகவே அரசியல் பண்ணுங்க, ஆன்மீகத்தை பண்ணாதீங்க. தயவுசெய்து என்னுடைய ரிக்வஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தை பண்ணுனீங்கன்னா நீங்கள் ஆதாரத்தோடு பண்ணணும், அரசியலை பண்ணுங்க. அந்த அரசியலை கூட எப்படி நீங்கள் அவனை எதுக்குற இவனை எதுக்குறவங்கள தமிழ் மக்களுக்கு என்ன செய்வீங்க? இன்றைக்கி நீங்கள் தமிழில் தானேங்க வரப்போகிறீங்க, தமிழுக்கு தானே முதலமைச்சராக வரணுங்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சராக வரப்போகிறீங்க. அப்போ தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? என்ன தேர்ந்தெடுத்தால் அரிசி இந்த ரேட்டு கொடுப்பேன், என்ன தேர்ந்தெடுத்தால் பஸ் ரேட்டை கொடுப்பேன் குறைப்பேன், என்ன தேர்ந்தெடுத்தால் ரேஷன் கொஞ்சம் கூட கொடுப்பேன், என்ன தேர்ந்தெடுத்தால் எலக்ட்ரிசிட்டியில் பாதி கொடுப்பேன், என்ன தேர்ந்தெடுத்தால் வீட்டு வாடகை குறைப்பேன், என்ன தேர்ந்தெடுத்தால் ரோடை நல்லா போடுவேன், என்ன தேர்ந்தெடுத்தால் எல்லாத்தையும் அந்த அரசு அரசாங்கத்தை வந்து கஷ்டம் இல்லாமல் லேசாக்குவேன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது நியாயம். அதுக்கு தான் ஓட்டு போடணும். அதை விட்டுட்டு ஆன்மீகத்தை துடுறீங்க, முப்பாட்டங்கிறீங்க, பெரிய பாட்டங்கிறீங்க, எந்த பாட்டன்னு ஒழுங்காகவும் சொல்ல மாட்டேங்க. முப்பாட்டன்னா எல்லாரும் முப்பாட்டம் தான். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் பக்கம் உள்ள இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மட்டும் இல்லை, டோட்டலாகவே சொல்கிறேன், எனக்கு எனக்கு தெரியும் நான் சொல்கிறேன். ஒன்று, அரசியலை பேசுங்க, ஆன்மீகத்தை பேசாதீங்க. ஆன்மீகத்தை பேச வேணாம் நான் சொல்ல, பேசலாம். அந்த பேசுறதுனா அதுக்கு ஆதாரத்தோடு பேசுங்க. அப்படி பேசினா தான் உங்களுடைய அந்த நம்பிக்கை, நம்பிக்கைன்னா ஈமான், அரபுல ஈமாம, அந்த நம்பிக்கைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா அந்த நம்பிக்கை வந்து பலகீனமாக இருக்கும். உண்மையில நீங்கள் பலகீனமாக இருக்கத்தான் இருக்கிறீங்க. என் கருத்துப்படி அரசியல்லையும் நீங்கள் பலகீனமாக இருக்கிறீங்க, ஆன்மீகத்திலையும் பலகீனமாக இருக்காங்க. எதிலாவது ஒன்றில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காகணும்னா இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரை நான் வரணும்னா அந்த முதலமைச்சர் மக்களுக்கு செய்யக்கூடிய செயலில் நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி அந்த மக்களை உங்கள் பக்கம் வசப்படுத்துங்க என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வசலாம்.